ஒரு அழகான காட்டுல நதிக்கரை ஓரமா ராக்கா என்ற கொக்கு அதனுடைய மனைவி ரிம்ஜிம் மற்றும் மகன் மிண்டுவுடன் வாழ்ந்து வந்தது. ராக்கா ரொம்பவே மோசமானவன். அவர் ரொம்ப சுயநலவாதி. காட்டுல இருக்கக்கூடிய மற்ற பறவைகளை தொந்தரவு செய்வதும் மற்ற பறவைகளிடமிருந்து உணவை திருடி தன் குழந்தைக்கும் மனைவிக்கும் கொடுக்கறதே அவனுடைய வேலையா இருந்துச்சு. ஒரு நாள் சாருக்குருவி தன் அலகுகள்ல ஒரு பெரிய மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு வந்துச்சு.
ஓய் சாரு, எங்க போயிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை ராக்கா அண்ணா, மினி வீட்டுல பசியோட இருக்கிறா. அவளுக்காக தான் மாம்பழங்களை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆஹா, எவ்வளவு பெரிய மஞ்சள் மாம்பழம்! இது மினி குழந்தை சாப்பிட இல்ல, இத நான் தான் சாப்பிடுவேன். எனக்கும் ரொம்ப பசிக்குது. இந்த மாம்பழத்தை எப்படி வாங்குறது? ஆ, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. சாரு, நீ இங்க மாம்பழங்களை எடுத்துக்கிட்டு போற. அங்க மீனு அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது ராக்கா அண்ணா, என்ன ஆச்சு மீனு அத்தைக்கு?
மீனு அத்தை நேத்து வர நல்லா தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில அவங்களுக்கு திடீர்னு ரொம்பவே காய்ச்சல் வந்துச்சாம்.
ராக்கா கொக்கு சாருவை ஏமாத்துறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயம் பார்த்து மிட்டுக்கிளி அந்த பக்கமா வந்துச்சு.
ஏன் மிட்டு இவ்வளோ வேகமா எங்க போய்கிட்டு இருக்க?
அதுவா, நான் மீனு அத்தைக்கு வீட்டுக்கு போறேன். நான் பிறகு வந்து உங்களை பாக்குறேன். அப்படி சொன்ன மிட்டுக்கிளி அங்கிருந்து வேகமாக சென்றது. அதே சமயத்துல ராக்காக்கு போய் சொல்ல ஒரு வாய்ப்பும் கிடைச்சிச்சு.
பாத்தியா சாரு, மிட்டுவும் மீனு அத்தைய பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். சாரு, நீயும் போய் பாத்துக்கிட்டு வா. மீனு அத்தைய உனக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்ல?
ஆமா ராக்கா அண்ணா, நான் இப்பவுமே பார்க்க போறேன்.
ஏ சாரு, அந்த மாம்பழத்தை இங்க வச்சுட்டு போ, நான் போய் மினிக்கு கொடுக்கறேன்.
உடனே சாருக்குருவி மாம்பழங்களை ராக்கா கிட்ட கொடுத்துக்கிட்டு மீனு அத்தையை பார்ப்பதற்காக அங்கிருந்து சென்றது.
ஆஹா, எனக்கு இன்னைக்கு ஒரே ஜாலி தான். நான் இன்னைக்கு மாம்பழங்களை சாப்பிடுவேன். ரொம்ப நாளாச்சு இந்த மஞ்சள் மாம்பழங்களை சாப்பிட்டு. இன்னைக்கு எனக்கு வயிறு நிரம்ப அந்த மாம்பழங்களை சாப்பிடுவேன். ரிம்ஜிமுக்கும் மிண்டுவுக்கும் வேற ஏதாவது உணவு கிடைக்குதான்னு பார்க்கணும்.
ராக்கா அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு முயல் ஒன்று வந்துச்சு. முயல் தன் வாயில ஒரு கேரட்டை வச்சிருந்துச்சு. ராக்கா அந்த முயலையும் தன் வலையில விழ வச்சு அந்த முயலுக்கிட்ட இருந்த கேரட்டை எடுத்துக்கிட்டு தன் மனைவி ரிம்ஜிமுக்கும் மிண்டுவுக்கும் கொடுப்பதற்காக தன்னுடைய வீட்டிற்கு சென்றது.
ராக்கா, நீ மற்ற பறவைகளை ஏமாத்தி எவ்வளவு நாள் தான் உணவை எடுத்துக்கிட்டு வருவ? நீயாவே எதுவுமே செய்ய மாட்டியா? நீ இப்படி செய்துகிட்டே இருந்தீன்னா நமக்கு எல்லாரும் தேவைப்படும் சமயத்துல நமக்கு யாருமே உதவிக்கு வர மாட்டாங்க. அந்த சமயத்துல உனக்கு புரியும் நீ எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கன்னு.
அப்பா, அப்பா, அம்மா என்ன சொல்றாங்க?
அப்பா?
ஒன்னும் இல்ல மிண்டு, அம்மாக்கு வயசாயிடுச்சுல்ல, அதோட சைடு எஃபெக்ட் தான். நீ பழங்களை சாப்பிடு.
இப்போ நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு இருங்க? நம்ம இந்த வீட்டுல இனி சந்தோஷமா இருக்கணும்னா இந்த வீடை சரி செய்யுங்க. மழைக்காலம் வேற வரப்போகுது. வீடு ரொம்பவே மோசமா இருக்கு. மழைக்காலம் வந்துச்சுன்னா வீடு கண்டிப்பா ஏதாவது ஆயிடும். வீடு இல்லைன்னா நம்ம எங்க போறது?
ஹே, எல்லாம் சரியாயிடும் ரிம்ஜிம். நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற? நீ கத்திக்கிட்டே இருக்காத, அமைதியா இரு.
நண்பர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி. ராக்கா கொக்கு சாருக்குருவியிடமிருந்து எந்த பழத்தை ஏமாற்றி வாங்கியது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சாருக்குருவி மீனு அத்தையின் வீட்டிற்கு வந்தது. மீனு அத்தையின் வீட்டுல மிட்டுக்கிளி இருந்துச்சு. மீனு அத்தை, உங்களுக்கு என்ன ஆச்சு? இப்ப நல்லா இருக்கீங்களா? காய்ச்சல் எப்படி இருக்கு?
ஏ சாரு, உனக்கு என்னாச்சு? ஏன் நீ இப்படி கேக்குற? நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் சாரு திடீர்னு வந்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு?
மீனு அத்தை அப்படி கேட்டதுமே சாருக்குருவி நடந்த எல்லா விஷயத்தையும் மீனு அத்தை கிட்ட சொல்லுச்சு.
இந்த ராக்காக்கு என்ன ஆச்சு? ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட பொய் சொல்லி உங்க உணவுகளை பறிச்சுக்கிட்டே இருக்கான். நீங்களும் அவன் சொல்ற பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டே இருக்கீங்க. இனியாவது நீங்க உங்க மூளைய பயன்படுத்துங்க.
இந்த தடவை ராக்கா என்கிட்ட பெரிய பொய்ய சொல்லியிருக்கான். நான் அவனை இனி மன்னிக்கவே மாட்டேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. மிட்டு, நீ ஏன் அவசரமா மீனு அத்தைக்கு வீட்டுக்கு வந்த?
ஏ சாரு, மிட்டுவோட மனைவி என்கிட்ட இருந்து மேக்கப் கிட்ட வாங்கியிருந்தா. எனக்கு இன்னைக்கு ஒரு திருமணத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அதை கொண்டு வரதான் மிட்டு இங்க சீக்கிரமாவே வந்தான். ஆமா சாரு, அதனாலதான் நான் உன்கிட்ட ரொம்ப பேசுறதுக்காக நிக்கல.
சரி, நான் தான் தவறா புரிஞ்சுக்கிட்டேன். பிறகு சாருக்குருவி மீனு அத்தையின் வீட்டிலிருந்து சென்றது. அதன் பிறகு ராக்கா கொக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு எந்த ஒரு பறவைகளும் வரதே இல்லை. ராக்காக்கு எந்த ஒரு உணவுமே கிடைக்கல. இதனால அவனுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் எந்த ஒரு உணவுமே ராக்காவால கொண்டு கொடுக்க முடியல. அப்படியே சில நாட்கள் கடந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி நல்ல கனமழையும் பெய்ய தொடங்கியது. ராக்கா வீட்டை சரி செய்யாததுனால வீட்லயும் தண்ணி வர ஆரம்பிச்சது.
ராக்கா ராக்கா, மழை பெய்ய தொடங்கியாச்சு. மிண்டுவுக்கு ரொம்பவே காய்ச்சலா இருக்கு. நீ போய் கரடி வைத்தியரை கூட்டிக்கிட்டு வா. வீட்டு கூரையும் சரிஞ்சு விழுந்துடும் போல இருக்கு. மழை தண்ணியும் வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. ஏதாவது செய் ராக்கா.
நீ கவலைப்படாத ரிம்ஜிம், நான் போய் கரடி டாக்டரை கூட்டிக்கிட்டு வாரேன். நீ மிண்டுவ பாத்துக்க.
அப்படி சொன்ன ராக்கா வீட்டுக்கு வெளியில வந்தான். வீட்டுக்கு வெளியில ரொம்பவே மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அங்கேயும் இங்கேயுமா சின்ன சின்ன குழிகள்ல தண்ணியும் நிரம்பிக்கிட்டே இருந்துச்சு.
அட கடவுளே, நான் இப்போ என்ன செய்ய போறேனே தெரியல. நான் இப்போ எப்படியாவது கரடி வைத்தியர்கிட்ட போகணும்.
அப்படி சொன்ன ராக்கா அங்கிருந்து பறந்து கரடி வைத்தியர் வீட்டிற்கு வந்தது.
கரடி வைத்தியரே, கரடி வைத்தியரே, வெளியில வாங்க. என்னுடைய பையனுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம இருக்கு. அவனுக்கு வந்து சீக்கிரமா மருந்து கொடுங்க.
ராக்கா வெளியிலிருந்து அப்படி கத்திக்கிட்டே இருந்த போதும் கதவை யாருமே திறக்கல.
கொஞ்ச நேரம் ஆன பிறகுதான் ராக்காக்கே புரிஞ்சுச்சு கரடி வைத்தியர் வீட்டுல இல்லைன்னு. உடனே ராக்கா அங்கிருந்து பறந்து தன்னுடைய வீட்டிற்கு வந்தான்.
பாரு ராக்கா, நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன் வீடை சரி பண்ணுன்னு. வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்தாச்சு. மறுபக்கம் மிண்டுக்கு வேற உடம்பு சரியில்லை. இப்ப நீ என்ன செய்ய போற ராக்கா?
என்ன மன்னிச்சிடு ரம்ஜி, இது என்னோட தப்பு தான். மிண்டுக்கும் ஒன்றும் ஆகாது. நான் காட்டுல இருக்க பறவைங்க கிட்டையும் விலங்கு கிட்டையும் உதவி கேட்கிறேன். யாராவது ஒருத்தங்க நமக்கு கண்டிப்பா உதவி செய்வாங்க.
அப்படி சொன்ன ராக்கா அங்கிருந்து பறந்து மீனு அத்தையின் வீட்டிற்கு சென்றது.
மீனு அத்தை, மீனு அத்தை, கதவை திறங்க.
என்ன ராக்கா, விடிய காலையிலேயே வந்து கதவை உடைச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்?
மீனு அத்தை, மழை தண்ணி என் வீட்டுக்குள்ள வந்துச்சு. மிண்டுக்கும் உடம்பு சரியில்லாம இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளும் உங்க வீட்டுல இடம் கொடுங்க. மழை நின்ன உடனேயே நான் ஏதாவது செய்வேன்.
இல்ல இல்ல ராக்கா, நான் உன்னை ஒருபோதும் நம்ப போறதில்ல. பிறகு நீ இந்த வீட்டையும் அபகரிச்சு எடுத்துப்ப. நான் உன்னை அனுமதிக்க போறதே இல்ல ராக்கா. போ போ இங்க இருந்து.
மிண்டுக்கு உடம்பு சரியில்லாத கேட்டதும் மீனு அத்தைக்கு மனம் இறங்கியது. இருந்தாலும் ராக்காவோட குணம் ரொம்பவே மோசமானதுனால மீனு அத்தை ராக்காவுக்கு வீட்டுல இடம் கொடுக்கல. மீனு அத்தை கதவை போய் அடைச்சுக்கிட்டாங்க.
சாரு அக்கா, சாரு அக்கா, கதவை திறங்க. எனக்கு உன்னோட உதவி வேணும்.
என்ன ராக்கா, நான் உனக்கு இப்போ உதவி செய்ய போறதில்ல. நீ ஏன் இப்போ இங்க வந்திருக்க? மழை வேற ரொம்ப அதிகமா பெஞ்சுக்கிட்டே இருக்கு. போ ராக்கா வீட்டுக்கு.
சாரு, மிண்டுக்கு உடம்பு சரியில்லை. வீட்டுல வேற தண்ணி வந்துடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் உன் வீட்டுல தங்கிக்கிறேன் சாரு.
ஆஹா, புது கதையா சொல்லுற ராக்கா. எவ்வளவு பொய் சொல்ற ராக்கா நீ. நான் இனி உன்கிட்ட ஏமாற போறதில்ல ராக்கா. நீ எப்பவுமே பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்க. நீ சொன்ன பொய்யால மினி அன்னைக்கு பசியாவே இருந்தா. பிறகு மீனு அத்தை தான் உணவு கொடுத்தாங்க. அப்படி கோபமா பேசின சாருக்குருவி ராக்கா கண் முன்னையே வீட்டை போய் பூட்டியது. பிறகு ராக்கா அங்கிருந்து பறந்து தன்னுடைய வீட்டிற்கு வந்தான். வீட்டுல எல்லா இடத்துலயும் தண்ணி வந்ததுனால மிண்டுவை எடுத்துக்கிட்டு ரிம்ஜிம் வீட்டுக்கு வெளியில இருந்த மரத்துல வந்து உட்கார்ந்திருந்தா.
ராக்கா, வீடு முழுவதும் தண்ணி வந்துடுச்சு. யாராவது நம்மள அவங்க வீட்டுல தங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்களா ராக்கா?
இல்ல ரிம்ஜிம், எனக்கு இப்பதான் புரியுது நான் எவ்வளவு பெரிய தப்பு செய்திருக்கேன்னு. நான் இப்போ உண்மையை தான் பேசுறேன். ஆனா யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. என்ன மன்னிச்சிடு ரிம்ஜிம், என்ன மன்னிச்சிடு மெட்டு. என்னாலதான் நீங்க ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
அந்த சமயம் பார்த்து மெட்டுக்கிளி அந்த பக்கமா வந்துச்சு. ராக்காவும் ரிம்ஜிம்மும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுச்சு. இதை கேட்ட மெட்டுக்கிளி மீனு அத்தையின் வீட்டிற்கு சென்றது. அங்க நடந்ததையெல்லாம் மீனு அத்தை கிட்ட சொல்லுச்சு. பிறகு மீனு அத்தையும் மெட்டுக்கிளியும் சேர்ந்து சாருக்குருவியின் வீட்டிற்கு சென்றன. மீனு அத்தை, மெட்டு, என்ன ஆச்சு? இந்த மழையில இங்க வந்திருக்கீங்க?
எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க?
ராக்காவோட வீட்டுல மழை தண்ணி வந்துருச்சு. அதனால ராக்காவும் அவனுடைய மனைவி குழந்தைகளும் அந்த மரத்துக்கு மேல இருக்காங்க. மிட்டு வரும்போது பாத்திருக்கான். மிண்டுக்கு வேற ரொம்பவே காய்ச்சலா இருக்குதாம்.
ராக்கா உதவி கேட்டு இப்பதான் என் வீட்டுல வந்தான். நான் அவனை திட்டி அனுப்பிட்டேன். ராக்கா சொன்னது உண்மைதான். மிட்டு, நீ போய் கழுகு டாக்டரை கூட்டிக்கிட்டு வா. மீனு அத்தையும் நானும் போய் ராக்காவை கூட்டிக்கிட்டு வாரோம். பிறகு சாருக்குருவியும் மீனு அத்தையும் ராக்காவை வீட்டுக்கு போய் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. மிட்டுக்கிளி கழுகு டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்துச்சு.
டாக்டர், மிண்டுக்கு என்ன ஆச்சு? அவன் இப்போ எப்படி இருக்கான்?
ரிம்ஜிம், நீ வருத்தப்படாத. மிண்டு இப்போ நல்லா இருக்கான். அவனுக்கு காய்ச்சல் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு நாளையில அவன் ரொம்பவே சரியாயிடுவான். அவனை நீங்க பாத்துக்கோங்க.
அப்படி சொன்ன கழுகு டாக்டர் அங்கிருந்து சென்றது. பிறகு ராக்கா எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டான்.
நான் உங்க எல்லாருக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுத்துருக்கேன். உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் மனசுல வைக்காம நீங்க எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.
நீயும் எங்களை மன்னிச்சிரு ராக்கா. நீ முன்னாடி சொன்ன பொய்யால தான் நீ இப்போ உதவி கேட்டு வரும்போது நீ பொய் சொல்றன்னு உனக்கு உதவி செய்ய நாங்கள் முன் வரல. மிட்டு தான் வந்து உண்மையை சொன்னான். மிட்டு சொன்ன பிறகுதான் எங்களுக்கு நீ ஆபத்துல இருக்கிறது தெரிஞ்சிச்சு. நீ நன்றி சொல்லணும்னா மிட்டுக்கு தான் சொல்லணும். அதன் பிறகு ராக்கா பொய் சொல்றது, மற்ற பறவைகளை தொந்தரவு செய்யறது போன்ற செயலையெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய மனைவி குழந்தைங்க கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நேர்மை இல்லாம பொய் சொல்லி வாழ்ந்துட்டு இருந்தா நம்ம இக்கட்டான சூழ்நிலையில உண்மை சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால நம்ம எப்பவுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.